அனைவருக்கும் வணக்கம் என்னோடய பேர் செல்வம் நான் இந்த படத்தில் கட்டையன்ற சின்ன வயசு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த படம் வெளியே வந்தது இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து இந்த படம் வந்து மறு பொழிவு பெற்று வர்றது நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விவரமே தெரியாத வயசில் வந்து எங்கள் ஊரில் கூப்பிட்டு வந்து எங்களுக்கு வசனங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி ஒரு அற்புதமான படத்தை எடுத்து தந்த தங்கர்பச்சன் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் என்ன சொல்லணும்னா இரவின் நிழல்களாக இருந்த எங்களை இவ்வளவு பெரிய ஒரு வெளிச்சத்துக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்த இந்த படத்துக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சியும் நான் எங்கே போனாலும் நான் ஏதாவது ஒரு இடத்துல இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன்னு சொன்னால் ஒரு ரெகனைசேஷன் கொடுத்தது அந்த கட்டையன் கேரக்டர் அந்த கேரக்டர் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கேன் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே வந்து எல்லா தியேட்டருக்கும் போய் மறுபடியும் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி அனைவருக்கும் வணக்கம் நான் தான் அழகு நினச்சேன் கட்டச்சி சரஸ்வதி தெரியுதா நான் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன் எனக்கு மூணு குழந்தைங்க என் குழந்தைங்கள பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கேன் நான் நடித்த படத்தை மறுபடியும் என் குழந்தைங்களாம் பாக்குறதுக்காக நான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கால் பண்ணி என்னை கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல சார் ஞாபகத்துலாம் நாங்கள் இருப்போமா அப்படின்ற மாதிரி இருந்தோம் ஆனால் சார் என்ன மறக்க மாட்டாங்க இருந்தாலும் அப்படியே போயிடுச்சு ஆனாலும் சார் ஞாபகம் வச்சு கால் பண்ணி பேசினாங்க ஒரே ஒரு வருத்தம் சாரை பார்க்க முடியல அப்படின்றது சாரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்தேன் நான் சாரை பார்க்க முடியல மறுபடியும் படம் நாளைக்கு வரப்போகுது நாங்கள் எல்லாரும் எங்கள் ஃபேமிலி எல்லாரும் இன்னும் நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை நான் டேரெக்டாக இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லலாம்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்திருக்கேன் படம் ரொம்ப வெற்றி பெறும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் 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 சார் நான் தான் ஓட்ட டவுசர் போட்டுட்டு வந்தேன் சண்முகம் ரெகக்னைஷனுக்கு சொன்னேன் ரெண்டு நாள் தவிர தான் சொன்னாங்க இந்த மாதிரி பிரஸ் மீட்ருக்குன்ட்டு ஒரு முப்பது செகண்ட் கண்டென்ட் தான் எடுத்து வச்சுருந்தேன் அந்த பிரதர் பேசிட்டாரு அப்புறமாதிரி மேலே உட்காந்து யோசிக்கலான்னு பார்த்தா அண்ணன் பேசுனதை பார்த்து எதுவுமே மைண்டில் ஓடலை எட்டு வயசுல படம் பார்க்கும்போது எதுவுமே புரியல நார்மலாக இருந்துச்சு ஒரு பர்டிகுலர் வயசு வந்ததுக்கப்புறம் படம் பார்த்தோம் அப்படி பார்க்க ஆரம்பித்த போது டெய்லி நைட்டு பார்க்க வேண்டியதாக ஆகிடுச்சு அந்தளவுக்கு பிடிச்சி போச்சு அண்ட் கண்டிப்பாக வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பாக கனெக்ட் ஆகும் ரொம்ப ஒரு நல்ல படமாக இருக்கும் தியேட்டர்ஸ் வந்து வாட்ச் பண்ணுங்கள் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப வருஷம் கழிச்சு அழகியை பற்றி பேசுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இருபத்தி ரெண்டு வருஷம் அது எப்படி போச்சுன்னு தெரியல ஆனால் அழகியை பற்றி எப்போது டெய்லியும் யாராவது பேசிகிட்டே இருப்பாங்க எங்கே போனாலும் இதை பற்றி எதாவது பேசிகிட்டே இருப்பாங்க அழகி ஒரு மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்றது என் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதை சொல்லணும் அந்த மாதிரி அழகி ரீரிலீஸில் இந்த படம் ஒரு வெற்றி அடைஞ்சு அழகி டூவாக இந்த படம் வந்து மாறணும் நந்திதாத சினேத்து கூட என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க நிச்சயமாக அந்த அழகி டூக்காக நான் காத்துட்டு இருக்கேன் நானும் காத்துட்டு இருக்கேன் உதயகுமார் சொல்கிறேன் நான் உங்க எல்லாருக்கும் நன்றியும் வணக்கம் தேங்க்யூ சார் அந்த அதிர்ச்சியான தகவல் மிஸ் பண்றீங்கன்னு சொல்றேன் இல்ல அந்த அதிர்ச்சியான தகவல் தான் என்ன சொன்னா அழகிய நம்ம இவ்வளவு தூரம் வந்து பாராட்டிக்கிட்டே இருக்கோம் அவ்வளோ மாபெரும் காவியம் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் ஆனா அந்த காவியத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் மிஸ் ஆயிருக்குங்கிறது சொல்றதுக்கு தான் நான் அதிர்ச்சியான தகவல் சொன்னேன் நீங்க அதிர்ச்சியான தகவல் அதை மீறி ஒன்னு சொல்லிட்டு இருக்கீங்க நான் வந்து சொல்ல வந்தது அது ஒரு யதார்த்தம் இல்லாமல் யதார்த்தத்தில் நம்ம செய்கிறதை மீறி ஆனால் உலகத்தில் இருக்கிற காதல் தான் எவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்றது அவர் புரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த கண்கட்டு வித்தை மாதிரி நம்மளை மயக்கி ஏமாற்றி இந்த படத்தை பெரிய வெற்றி அடைய செஞ்சுருக்காருன்னு நான் சொல்ல வந்தேன் தேங்க்யூ ஓஹோ நல்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு நன்றி அழகி அதான் நான் சொல்ல வந்தது ஒரு நல்ல கதையை எடுத்துக்கிட்டு அதாவது ரொம்ப மிக யதார்த்தமாக இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராத ஒரு கதை எடுத்துகிட்டு ஜெயிக்கிறது சாதாரணமான விஷயம் ஆனால் இப்படி ஒரு கேள்வி உள்ளே இருக்கிறதே இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து அந்த ரகசியத்தை இப்போ தான் நான் சொல்கிறேன் முதல் மரியாதையில் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயம் தெரியல நான் சொல்கிறது வந்து அப்படி ஒரு உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு விஷயம் இருக்குது எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணை கூப்பிட்டு போய் சந்தோஷமாக ஒரு குடிசை எடுத்து கொடுத்து ஒரு தையல் மிஷின் கொடுத்து அவளை வாழ வச்சிருக்கலாமே கௌரவமாக எதுக்காக அவளை சீரழிக்கணும் எதுக்காக அப்படி கஷ்டப்படுத்தணும் இது என்னுடைய கேள்வி வெறும் ஒரு கதாசிரியராக அதுதான் நானும் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியாமல் இருபத்தி ரெண்டு வருஷமாக அதை மனசுக்குள்ளே பூட்டி வைக்கிற அளவுக்கு அந்த கதையை வெற்றி அடைய வச்சதும் அவருடைய திறமைன்னு சொல்கிறேன் நான் பார்த்தி மின்சார நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லை நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு எல்லாேருக்கும் தெரியும் சின்ன வயசுலேயே நீங்கள் எப்படி இப்படி தான் பேசியிருப்பீங்க உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை காதல் அதே மாதிரி அந்த காதலியை பின்னால் நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது நீங்கள் பாஸ்ட் டைம்ஸில் சொல்கிறீங்க டேவி எனக்கு புரிஞ்சு அவங்க சிரிச்சாங்க பாருங்கள் அதை காதலி ஏதோ முந்தி நடந்தக்கு ஒரு கதை மாதிரி இப்போ இருக்கீங்க அப்புறம் நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உடனே நேற்று எங்கள் ஆஃபீஸில் நடந்த ஒரு விஷயம் நான் சொன்னேன் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ராமசாமின்னு ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதை ஒரு பையன் நோட் பண்ணிட்டேன் ஆறு மணிக்கு ராமசாமி வர ஒரு பேர் ராமசாமி அப்படி எழுதி முடிச்சோன்னா அப்புறம் சார் அப்படின்னா வராத ஒரு பேர் கிருஷ்ணசாமி அப்படின்னேன் வராத ஒரு பேர் கிருஷ்ணசாமி அப்படின்னேன் சார் வராத ஒரு பேரு அப்படின்னா கிருஷ்ணசாமி அப்படின்னு எழுதிட்டாப்புல சொல்றது புரியுதா வர ஒரு பேரு ராமசாமி வராத ஒரு பேரு கிருஷ்ணசாமி மட்டும் போயிட்டான் அவன் பாட்டில் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் பேசுறதுல ரொம்ப உண்மையை நான் நம்பிட்டு போயிட்டான் அந்த மாதிரி இந்த பேச்சு திறமை மட்டும் இருந்ததுன்னு வச்சிங்களேன் நிறைய காதல் வரும் பேச்சு திறமையும் ஒரு காரணம் அப்புறம் பழைய காதலியை பார்த்தா எப்படி இருக்கும்னா இப்ப நம்ம நந்திதா தாஸ் ஆ அதுதான் சொல்கிறேன் நந்திதா தாஸ் அங்கே ரோட் ரோரத்தில் பார்க்கும்போது என்னவா இருந்ததோ அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கு இன்னும் நிறைய மாதிரி ஏற்படணும்னு ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே என்னுடைய அடுத்த புத்தகத்தோட பேர் வந்து வழிநடுக காதல் பூக்கும் வழிநடுக காதல் பூக்கும் காதலுங்கிறது ஒரே ஒரு தடவை வந்துட்டுலாம் போயிடாது காதல் வந்துக்கிட்டே இருக்கும் பட் அதை ரிசீவ் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்கணும் ரெடியாக இருக்கணும் உண்மையிலே உங்களுக்கு எத்தனை காதல் தான் சார் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் வச்சுக்கோங்க அது நான் வந்து என்னுடைய என் நினைவு தவறும் வரை உன் நினைவும் தவறாதுன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன் என் நினைவு தவறும் வரை உன் நினைவும் தவறாது அப்படி எனக்கு ஒரு நினைவு தவறுற ஒரு நேரம் வரும்போது மொத்தமாக கூட்டி பார்த்து நான் சொல்றேன் எத்தனை காதல்ன்ற ஏன்னா நம்ம இப்பயே முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன் இதுக்கப்புறம் வர காதல் அதிகமாக இருந்ததுன்னா டே அறிவு கட்டோனே நீ ஏன்டா இப்பயே முடிவு எடுத்துட்டேன்னு நாளைக்கு வரப்போ காதலி நம்மளை கோச்சிக்கூடாது இல்லையா ஆக்சுவலாக காதலுங்கிறது சார் என்ன நாங்கள் எவ்வளோ காதலிக்கிறேனோ அதுதான் காதல் அதுதான் நான் சொல்றேன் மனசுக்குள்ள எவ்வளோ இருக்கோ அதுதான் காதல் காதலிங்கிறது உருவம் பதினாறு வயசில் அழகாக இருப்பாள் இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து அவ எப்படி அழகி மாதிரியே இருப்பாள் ஆனால் அழகி இருக்கா பார்த்தீங்களா இது வந்து மனுஷனோட காதல் பார்த்துக்கோங்க சார் இப்போல்லாம் படம் வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த படத்தில் நடித்தவங்க இயக்குனர் இவங்களுக்கெல்லாம் அந்த கார் பங்களாலலாம் பரிசு கொடுக்கறது வழக்கமாக இருக்குது இப்போ அழகி ரீரிலீஸ் எதிர்பார்த்ததை காட்டிலும் பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா இந்த தயாரிப்பாளர்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்ப்பீங்களா கொடுப்பாராம் அப்படிங்கிறது தான் இல்லை அவர் வந்து முன்னாடியே சொன்னார் இங்கே பேசும்போது பன்ருட்டியில் நடக்கும்போது போய் பார்த்தேன் இவங்கெல்லாம் சின்ன வீட்டில் சந்தோஷமா இருந்தாங்கன்னு எல்லாரும் சின்ன வீட்டில் சந்தோஷமா தான் இருப்பாங்க அதனால நீங்கள் பெரிய வீடு இல்லைன்னா கூட ஒரு சின்ன வீடு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட சந்தோஷமா இருக்கும் சார் பார்த்துக்கணும் சார் சொல்லுங்க சார் நீங்கள் வந்து பேச்சில் வந்து எல்லாரையும் அடிப்பீங்கன்னு தெரியும் அப்புறம் ஆனா மேடையிலும் அதே மாதிரி தான் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தீங்க ஒரே மேடையில இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு கருணாநிதியும் தளபதியும் சேர்த்து வச்சு சொல்லியிருக்கீங்க சோ இது இல்லை இது இந்த மேடையில அவர் தங்குற பிரச்சனை ஆப்போசிட் ஆயிடுங்க இப்போ இதை சொல்லிருக்கிறீங்க இது அவருக்கு போயிருக்கும்ல இல்ல அதுல உதயநிதியும் பாதி கூட சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா உதயகுமார்னு உதயநிதியோட பாதையும் சொல்லியிருக்கேன் அதனால கருணாநிதி தளபதி உதயநிதியில பாதியும் சொல்லியிருக்கேன் நான் அப்படி பேசுனது எனக்கு ரொம்ப இன்ப இருந்தது சார் ஓப்பனிங்க நீங்க தங்கர் வெற்றிக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டீங்க அவர் தான் எம்பின்னு சொல்லியிருக்கீங்க ஆமா இங்கேயே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்க உங்களை மாதிரி தேவையாணி மேடம் அவருக்காக பிரச்சாரத்துக்கு ஏன்னா இவ்வளவு பெரிய வெற்றி இன்னைக்கு மனசுல நிக்குது நீங்க போவீங்களா பிரச்சாரத்துக்கு நல்லா கேட்டிங்க சார் நன்றி இருக்கணும் சார் ஒரு ஒருத்தருக்கு நன்றி இருக்கணும் நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல படங்கள் மறுமலர்ச்சி காதல் கோட்டை இதெல்லாம் நம்ம கொடுத்தவங்களுக்கு நம்ம பிரச்சாரம் போகணுமேங்கிற ஒரு நன்றி இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் பதில் சொல்லுங்க மேடம் சார் அது மாதிரி தயாரிப்பாளர் வந்து நந்திதா கையில தாமரை வச்சிருக்காரு அவர் வெற்றி பட்டா நல்லா இருக்கும் அவர் வெற்றி அடையணும் இல்லையா அவர் ஒரு புது ஜெர்னில ஆரம்பிக்கிறாரு அந்த ஜெர்னி அவருக்கு சிறப்பாக வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன் வாழ்த்துறேன் பாத்துக்கோங்க சார் தயாரிப்பாளர் ஏதோ நினைச்சி கையில வந்து தாமரை போச்சிருக்காரு அது வந்து என்ன நினைக்கிறீங்க அதை ஏன்னா தங்கர் பூஜைன்னா அவருக்கு நண்பர் அவரும் தெரியல தயாரிப்பாளர் வந்து தாமலை பூ வச்சிருந்தா தப்பு இல்லைங்க தாமலைன்னு ஒரு பெண்ணை வச்சுருந்தா தான் தேவயானி கிட்ட வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் உண்டுங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த குடும்ப பாங்கான ஒரு விஷயம் வந்து சீ நடிப்புல மட்டுமே கிடையாது நான் அவங்கள இப்போ நாங்கள் ஒரு மூணு படம் நடிச்சிருக்கோம் மூணு மூணு படம் தான் நடிச்சிருக்கோம் நான் கொஞ்சம் பொய் சொல்லுவேன் அதனால் மிஸ் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஸோ அவங்கக்கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு பண்பு இருக்குது நம்ம பார்த்தா நான் அழகாக ஸோ நான் வழக்கமாக சொல்லுவேன் எந்த பொண்ணை பார்த்தாலும் நமக்கு முதல்ல மரியாதை வரணும் அப்புறம் தான் மீதி எல்லாம் வரணும் அந்த மரியாதை வந்து தேவையான எப்போவுமே வரும் வாழ்த்துக்கள் பாதிக்க சார் இங்கே இங்கே ஆக்சுவலாக இப்போ வர படங்களுக்கு பெரிய படங்களாக இருக்கட்டும் சிறிய படங்களாக இருக்கட்டும் ஆனால் தேட்டர்கள் வந்து கிடைக்கிறதே இல்லை ரீரிலீஸ் வந்து வருது சில பேர் வந்து தகவல் ஏன் ரீரிலீஸ் பண்ணோம் எல்லாம் டிவியில் எல்லாத்துலேயுமே போட்டாங்களே எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா நீங்களும் படம் எடுத்துட்டு இருக்கீங்க இப்போ இன்ன வரையும் ஸோ தேட்டர்கள் கிடைக்காம நிறைய முறை நீங்களும் சொல்லியிருப்பீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை இல்லை நான் வந்து இந்த ரீரிலீஸ் ஆகிற படங்களை பற்றி எப்போவுமே சொன்னது கிடையாது நல்ல விஷயங்கள் வந்து மறுபடியும் மறு நமக்கு வந்துகிட்டே தீரும் அலைகள் மாதிரி மறுபடியும் வந்து வந்து அது காலை நம்ம தொட்டுக்கிட்டே இருக்க மாதிரி நல்ல படங்கள் திரும்பி வரும் அந்த மாதிரி தான் இந்த படம் அது வேட்டையாட விளையாட இருந்தாலும் சரி நைன்டி சிக்ஸாக இருந்தாலும் சரி இன்னும் சொல்லப்போனால் இந்த அழகியே ஒரு வகையான தேவதாஸ் தான் தேவதாஸ்னு நாகேஸ்வரன் சாவித்திரி நடித்த படம் பார்த்திங்கன்னா அந்த கதையோட ஒரு கருத்து இந்த படத்துலையும் இருக்கும் இப்போ நான் சொல்கிறது ரெண்டாவது அதிர்ச்சி தகவல் சொல்கிறேன் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா நாளைக்கு படம் பார்க்கும்போது இல்லை ஏதோ ஒரு வகையில் பழைய அழகி தானே அப்படின்னு இல்லாமல் இந்த அழகியில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அதனால் இது ஒரு ஓப்பன் கிரவுண்ட் யார் வேணாலும் விளையாடலாம் ஆனால் பெரிய படங்கள் வரும்போது மட்டும்தான் என்னுடைய அப்ஜெக்ஷன் என்ன இருக்குன்னா பொங்கல் தீபாவளி மாதிரி படங்கள் டைமில் ஏன் நீங்கள் பெரிய படங்களை ரிலீஸ் பண்ணுறீங்க அந்த நேரத்தில் நீங்கள் சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுங்கள் ஏன்னா பெரிய நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகிறதே ஒரு பொங்கல் மாதிரி தானேன்னு அடிக்கடி நான் இருக்கேன் அதனால் என்னுடைய பிரச்சனை வந்து பெரிய படங்கள் கிடைக்கும் போது சின்ன படங்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம் ஆனால் அழகி மாதிரி இந்த படங்களை கிடையாது மேடம் லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் மேடம் நீங்கள் வந்து இப்போ கேட்பீங்க நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க அதை முடியும் இல்லை இல்லை மற்றவங்களை கேட்கட்டும் மேடம் இந்த படம் வந்து அழகி இப்போ வந்து ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒருவேளை ரீமேக் இல்லை பாத்திப்பன் சார் எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்ட் டூ எடுத்தால் நீங்கள் அதில் அந்த வளர்மதி கேரக்டர் பண்ணுவீங்களா இல்லை தனம் கேரக்டர் ஏன்னா பார்த்திபன் சார் இவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டார் காதலியோட மனைவி தான் புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்லாம் சொல்லி நீங்கள் இப்போ விரும்புகிறது நந்திதா கேரக்டரை விரும்புவீங்களா திருப்பி இப்போ பண்ணுறப்ப இல்லை உங்கள் கேரக்டரை திருப்பி பண்ணணும்னு நினைப்பீங்க முதல்ல சார் சொல்லட்டும் அவர் பண்ணுறாருன்னா இல்லையா அவர் முதல்ல ரெடி பண்ணணும் இல்லையா கதை ரெடி ஆகணும் கதை ரெடியாக இருக்குதா டைரக்டர் வரட்டும் சொல்லட்டும் முதல்ல சார் தயாரிக்கணுமே அவ தயாரிச்சா அதுக்கப்புறம் நான் கதை கேட்பேன் என்ன சொல்றாரு பார்க்கலாம் அப்புறம் உங்களுக்கு தகவல் வந்துடும் கரெக்டா இல்லை பிரச்சனை வந்து இவர் தயாரிச்சுன்னா அவங்க சண்முகமாக கூட நடிப்பாங்க நான் வளர்மதியாக கூட நடிப்பேன் அதனால பிரச்சனை வந்து அவர் தயாரிக்கணும் அவ்வளோதான் இப்போ நாங்கள் பாருங்கள் ரெண்டு பக்கம் ப்ரெஷர் கொடுத்து அவங்க வீட்டில் மறுபடியும் சொல்லி எப்படியாவது அழகிட்டு ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் சொல்லுங்க ஆ புதிய பாதை வந்து அது ரீரிலீஸாக இல்லாமல் அகெயின் மறுபடியும் அதே படத்தை நான் பண்ண போகிறேன் மறுபடியும் ஒரு பெரிய உலக அதிசயம் ரீமேக்னா மறுபடியும் முப்பத்தி மூணு வருஷம் கழித்து நானே ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை பண்ண போகிறேன் அந்த படத்தோட பேர் டார்க் வெப்னு பேர் ஒரு ஆங்கிலம் டார்க் வெப் டார்க் வெப்னு பேர் இந்த படம் இப்போ என்னுடைய டீம்ஸ் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்துக்கான வேலையை ஆரம்பிப்பேன் தெய்வானி மேடம் தெய்வானி மேடம் இந்த படம் வந்து இருபத்தி வருஷம் ஆகிட்டு இந்த பையங்கள்லாம் இவ்வளவு வளர்ந்துட்டாங்க ஆனால் நீங்கள் அந்த பாரதியில் பார்த்த செல்லமா மாதிரி இந்த அழகியில் பார்த்த வளர்வு மாதிரி அப்படி இருக்கீங்களா உண்மையான அழகியா என்ன சாப்பிட்றீங்க என்ன எக்ஸசைஸ் பண்ணுவீங்க கொஞ்சம் அந்த மாதிரி சொல்லுங்கள் அது ராஜகுமாரனுடைய சமையல் அது அந்த மாதிரி இளமையாகவே வச்சுருக்கா அவங்கள எல்லாமே கடவுளோட அனுகிரகம் தான் நினைக்கிறேன் அப்புறம் உங்கள் எல்லாரோட அன்பு உங்கள் எல்லாரோட ஆசிர்வாதனால் அப்படி இருக்கிறேன்னு என்னவோ என்னோடய அப்பா அம்மாவோட ஆசிர்வாதத்தினால இருக்கிறேன் ஸோ இட்ஸ் காட்ஸ் கிஃப்ட்னு நினைக்கிறேன் ஸோ ஐ நீ ஐ ஹாவ் டு ஒர்க் இல்லையா இன்னும் நிறைய எனக்கு பண்ண வேண்டியது இருக்குது இன்னும் நிறைய நடிக்க வேண்டியதாக ஆசையாக இருக்குது ஸோ இப்படி இருந்தால் தானே அதை அச்சீவ் பண்ண முடியும் இன்னும் நிறைய நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணணும் இன்னும் சினிமாவில் இன்னும் நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அதனால கடவுள் எனக்கு வந்து இதே ஹாப்பினஸோட இப்படியே சந்தோஷமா தேவையானோட புற அழகை விட அக அழகு வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன் ஏன்னா ஒரு கதை ஒரு கதாநாயகா நடித்து பரபரப்பாக இருந்து அதுக்கப்புறம் அப்படியே போய் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சராக அவங்க இருந்த ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து ஹேட்ஸ் ஆஃப் டியூ அது வந்து யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் சராசரி நடிகைகளுக்கே அப்படி ஒரு எண்ணம் வரவே வராது அவங்க இன்னும் அந்த மேக்கப்பை கலைக்கவே மாட்டாங்க அதுலேருந்து இறங்க அந்த கிரீடத்தை இறக்கவே மாட்டாங்க அதுலேருந்து ஒரு சமநிலைக்கு போய் சாதாரணமாக ஒரு டைச் டீச்சராக ஒர்க் பண்ண ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா அது இன்னமும் என் மனசுக்குள்ளே அவங்கள பேரழகியை காமிச்சிட்ருக்கு இல்லை தளபதி சார் உங்களுக்கு ஒரு கேள்வி நீங்கள் வந்து உண்மையாக பேசுனீங்க ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நேரம் பேசுனீங்க ஆனால் இப்போ ஷார்ட்டாக பதில் சொல்லிடுங்க நீங்கள் தான் அந்த தவறை செய்ததா ஏன்னா எனக்கெல்லாம் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெஸ் அப்பயும் மீடியாவில் தான் இருந்தேன் இந்த மோனியாவையும் நந்திதாவையும் மேட்ச் பண்ணி பார்க்கவே முடில தேவயானி கூட கூட என்னால் மேட்ச் பண்ணி பார்க்க முடிஞ்சுது இது தங்கர் பச்சை நான் நினச்சேன் நீங்களே வாலண்ட்ரியாக ஒத்துக்கிட்டீங்க அவர் ஒளிவு ஏறாச்சும் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு எப்படி மோனிகாவையும் மூக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவயானிக்கு கூட மோனிகா செட் ஆகாங்க எப்படி நீங்கள் நந்திதாவோட பிளான் பண்ணீங்க இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணு வந்தது இல்லையா அந்த குட்டி பண்ணு வந்து கலராக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவர் தங்கர் பச்சான் வந்து வேண்டான்னு சொல்கிறாருட்ட நான் இல்லைங்க என்னங்க அவர் சொன்ன வார்த்தை வேறு மாதிரி இப்படி இந்த கல்லராக இருக்கேன் நந்திதாஸ் கருப்பாக இருக்கேன் எப்படிங்க இதை மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார் இல்லைங்க நந்திதா ஒரு குழந்த பிறந்து அது கூட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல மாதிரி நந்திதாஸுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் அது கூட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது நான் கிட்டத்தட்ட நூறு குழந்தைங்களை பார்த்துட்டேன் எனக்கு இருக்கிறதுல நந்திதா தாசுடைய அந்த ஸ்பெஷாலிட்டி மூக்கு வந்து இந்த பொண்ணுக்கு இருக்குது இப்போ நான் அதுக்கு சொன்னேன் அதே மாதிரி தான் இதுக்கும் அதுதான் நான் நினச்சேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துட்டேன் இதுக்கு மேலே என்னால் பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லி அவர் வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் சக்ஸஸ் ஆனதும் அந்த குழந்த ஆமாம் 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 பார்த்திபன் சார் ஹலோ சார் இங்கே வணக்கம் சார் வணக்கம் சார் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமோஷ்னலை வந்து நீங்கள் அவ்வளோ அழகாக கிடத்திருப்பீங்க சார் அதுக்காக இந்த கேள்வி தங்கர்பன் சார் முழு நேரம் அலசில் அதிகம் ஆகிட்டா இது அழகி பார்ட்டும் உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி அவரோட பெர்மிஷனில் நீங்கள் இதை டைரக்ட் பண்ணுவீங்களா சார் இது அழகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமேல நானும் நந்திதா தாஸ் அடிக்கடி பேச ஆரம்பித்ததில் நான் ஒரு கதையை ரெடி பண்ணேன் அந்த கதைக்கும் இந்த அழகிக்கும் சம்மந்தம் கிடையாது ஆனால் இந்த சண்முகமும் தனலட்சுமியும் மட்டும் அதில் இருப்பாங்க இந்த காதலர்களுடைய பேஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நான் ஒரு கதை பண்ணி இதை நான் நந்திதா கிட்ட சொல்லி அவங்களும் ஓகேன்ட்டாங்க பட் தங்கர்பச்சன் வந்து அவள் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டார் அழகி டூங்கிற பேரில் அதை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார் இதெல்லாம் பழைய ரகசியங்கள் இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை அதனால இப்போ நந்திதா கேட்டுகிட்டு இருக்க ரெண்டு விஷயம் ஒன்று வந்து தங்கர்பச்சன் இதை அழகி டூ பண்ண போகிறாரா இல்லையா நம்ம ரெண்டு பேரும் அந்த அழகி டூ பண்ணலாமா வேண்டாமா அதனால் பச்சன் எம்பி ஆகணும் அவர் வந்து பா பாராளுமன்றத்துக்கு போகணும் டெல்லிக்கு போகணும் அப்படின்னு நான் முத முதல்ல நான் பாழ்த்தினது காரணமே அழகி டூவை நான் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஒரு பயங்கர சுயநிலவாதி நம்மகிட்ட இருக்கிற காதலுக்கு அழகின்னு ஒரு படம் பண்ணலாமே டூன்னு ஏன் பண்ணக்கூடாது அதுல வளர்பதி வந்து வளர்பதி மனசுலயே இருப்பாங்க இல்ல நானு நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணாம தான் இந்த மாதிரி வச்சிட்டு இருக்காங்க சரி படம்

இல்லைங்க அது வந்து நம்மளுடைய வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அவர் கருணாநிதி சார் சொன்ன மாதிரி நிறைய ராஜா சாரை பற்றி நம்ம இருக்கோம் இந்த கொஸ்டின் கேட்டால் யாருமே இளையராஜாவை பற்றி பேசவே இல்லை இல்லை அதான் சொன்னாங்க எல்லாம் கருணாநிதியை தவிர ஆனால் அதை நான் பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் பட் என்னென்னா அதுக்கு ரொம்ப சரியான வார்த்தைகள்லாம் வேணும் முதல்ல அதை பற்றி அவர் சொல்கிறது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அழகியோட ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் வந்து இசைஞானி தான் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் தான் அழகிங்கிற ஒரு படம் அதனால் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா முத முதல்ல இந்த கதை நான் நடிக்க வரும்போது தளபதி என்ன பிரச்சனை சொன்னார்னு தெரியல எனக்கு பட் இந்த மாதிரி சில சில கேள்வி நான் சொன்னேன் இவ்வளோ பெரிய மங்களால் இருக்கிறவன் ஏன் சார் தன்னுடைய காதலியை கொண்டு போய் இங்கே கொண்டு போய் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கணும்லாம் நான் அவட்ட கேட்டேன் சார் அப்படி விட்டுருங்க சார் நடிங்க சார் நீங்கள் அப்படின்ட்டார் அப்புறம் நான் நடித்தது கூட பத்தாதுன்ட்டார் சார் ஜன்முகம்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா எமோஷ்னலாக நடிக்கணும் அப்படின்னு சொன்னார் இப்போ சொல்கிறாரு இல்லை சார் இந்த இப்போ பார்த்தோம்னா அந்த படம் இந்த வருஷத்துக்கு அது சரியாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கும் அது இருக்கு ஒருவேளை நான் ஓவர் ஆக்ட் பண்ணியிருந்தேன் வச்சுக்கங்க இப்போ அவங்க பெண் சிவாஜின்ற மாதிரி நான் ஒரு ஆண் சிவாஜின்னு சொல்லிட்டு நானும் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கங்களேன் அது வந்து வேற லெவல் ஆயிருக்கும் அதனால் அந்த சட்டில் பர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கு கரெக்ட் இந்த மாதிரி எங்களுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா சார் மாதிரி நீங்கள் ஒரு கிரியேட்டர் பெரிய கிரியேட்டர் பெரிய ப்ரொடியூசரு அந் நீங்கள் இப்போ இந்த அழகி நீங்களே சொன்னீங்க மேடையில் இந்த படம் வெற்றிக்கு அவங்க சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேணாம் அந்த குழந்தை நட்சத்திரங்கள்லாம் இருக்கட்டும்னு நீங்கள் இன்றைக்கும் பெரிய ஆள் அவங்களாம் ஆனால் அந்த அளவுக்கு வல்ல சினிமா இப்போ இந்த சதீஷ் மட்டும் ஏதோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு அவங்களெல்லாம் வச்சு வேறு ஏதோ ஒன்று நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது ஏதோ ஒரு ஒரு படத்தில் அவங்கள ஏன் யூஸ் பண்ணிக்கக்கூடாது இல்லை நல்ல கேள்விங்க நிச்சயமாக பண்ணலாம் இவங்கன்னு இல்லை இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணுறவங்க இருக்காங்க இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணுற ஒரு பதிமூணு பேரை வச்சு தான் இப்போ நான் ஒரு படம் பண்ணுறேன் நான் படம் பண்ணுறேன் டீம்ஸுன்ற ஒரு படத்தில் நிறைய டேலண்டடான ஒரு பதிமூணு குழந்தைங்களை வச்சு தான் இந்த படம் பண்ணுறேன் இந்த காலத்தில் வந்து ரஜினி சார் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதில் விஜய் சேதுபதி இருக்கணும் விஜய் சேதுபதி பத்தாதுன்னு இன்னொரு பெரிய ஹீரோயின் இருக்கணும் இந்த பக்கத்தில் மணி சார் பத்தாதுன்னு சொல்லிவிட்டு கமலாசன் இருக்கணும் கமல்ஹாசன் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஃபகத் ஃபாசல் இருக்கணும் இப்படிலாம் பெருசு பெருசாக போராடிட்டு இருக்கும்போது நான் வந்து வெறும் பதிமூணு டேலண்ட்டை மட்டுமே நம்பி இப்போ நான் டீம்ஸ்னு ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன் நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான ஒரு பெரிய மரியாதை கொடுக்கணும் அது கொடுத்த உடனே டெஃபினட்டாக இவங்கள்லாம் வச்சு நான் ஒரு படம் எடுப்பேன் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் ஸோ ஸ்டில் எடுத்துக்கலாம் உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி நம்ம இந்த கலந்துரையாடல் மூலமாக ரொம்ப சகஜமாக பேசிக்கிட்டேன் அது ரொம்ப நல்லா இருந்தது அதனால் தேவையான முகத்தில் அந்த சோளா பூரிப்பு பாருங்கள் எப்படி இருக்கு சார் ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க நம்ம இளையராஜா சார் பற்றி உண்மையிலேயே பேசும்போது நாங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறோம் இந்த படத்தினுடைய பின்னணி இசையும் அவருடைய பாடல்களும் தான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு நூறு பர்சன்ட்டு காரணம் அதை வந்து எல்லாருமே நாங்கள் கொண்டாடிட்டுருக்கோம் இந்த உலகமே கொண்டாடிட்டு தான் இருக்குது அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நம்ம என்னுடைய குழுவின் சார்பிலே நன்றி